சனி விரலின் நடு அங்குலாஸ்தியில் ஒரு சந்திர பிறை போன்ற ரேகை இருந்தால் அவருக்கு அந்நியரால் மரணம் என்பதை குறிக்கும். சனி மேடு வற்றி இருந்தால் அவர் தற்கொலை செய்து கொள்வார். தாழ் உணர்ச்சி மிக்கவராக இருப்பார். சனி மேட்டில் நட்சத்திரக்குறி இருந்தால் பாம்பு கடி, இடி விழுகுதல் போன்றவற்றால் அவருக்கு மரணம் நேரும். அதில் ஒரு வட்டக்குறி இருந்தால் அவருக்கு விபத்தால் மரணம் ஏற்படும். சனி செவ்வாய் மேடுகளில் ஒரே மாதிரியான ரேகைகள் இருந்தால் எதிரியை கொலை செய்வார். இதுபோன்ற அடையாளம் உள்ளவர் கூலிக்கும் கூட கொலை செய்யும் வேலை பார்ப்பார்.